இன்னைக்கு இந்த உலகத்துல யாராலையும் தோற்கடிக்க முடியாத அளவுக்கு ஷாவோலின் துறவிகள் இருக்காங்க. அப்படி அவங்க கிட்ட என்னதான் ரகசியம் இருக்கு? இன்னைக்கு நம்ம ஷாவோலின் துறவிகளை பத்தியும் அவங்க பண்ணக்கூடிய கடுமையான ட்ரைனிங்ல இருக்கக்கூடிய ரகசியத்தை பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்துல எத்தனையோ தற்காப்பு கலைகள் இருந்தும் எல்லாருமே குங்ஃபுவை தான் கத்துக்க ஆசைப்படுறாங்க. குங்ஃபுவை தான் எல்லாருமே பவர்ஃபுல் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த ஷாவோலின் துறவிகள் கிட்ட குங்ஃபு மாஸ்டர்ஸோட பாட்ஷா பலிக்காது. இந்த துறவிகள் அந்த அளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல் ஆனவங்க. இவங்க பாக்குறதுக்கு வேணா சாதுவா இருக்கலாம், ஆனா இவங்க அளவுக்கு யாருமே பவர்ஃபுல் கிடையாது. இவங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிற அளவுக்கு இந்த உலகத்துல யாருக்குமே தில்லு கிடையாது. ஷாவோலின் துறவிகளோட சீக்ரெட்டே அவங்களோட ட்ரைனிங் தான். அவங்களோட மைண்ட்ல இருந்து ஃபுல் பாடியையும் அவங்களோட கட்டுப்பாட்டுல எப்பவுமே வச்சிருப்பாங்க. அவங்களோட மைண்ட் எங்கேயுமே திசை மாறாது. இவங்களோட முக்கியமான பவர்ஃபுல் அப்படின்னா அவங்களோட கையை தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு கையை பவர்ஃபுல்லா மாத்தி சொரணையே இல்லாத அளவுக்கு மாத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு அவங்க பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் ஒரு கோல்டு ஐஸ் வாட்டர்ல அவங்களோட உள்ளங்கையை வச்சு வேகமா பஞ்ச் பண்ணுவாங்க. இப்படி பஞ்ச் பண்ணும்போது அவங்களோட உள்ளங்கையில மொத்தமா மரத்து போய் சொரணையே இல்லாத அளவுக்கு மாறிடும். எப்போ இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னா இவங்களோட உள்ளங்கையை மாஸ்டர் செக் பண்ணுவாங்க. எப்போ சொரணையே இல்லாம ஆகுதோ அப்போ தான் செகண்ட் ட்ரைனிங்க்கு அனுப்புவாங்க. செகண்ட் ட்ரைனிங் எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு பேக்கை கொடுத்துருவாங்க. அந்த பேக்கை வேகமா ஓங்கி பஞ்ச் பண்ணும். இந்த பேக்கை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும்? ஒருவேளை உள்ள மண் இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கிடையாது, உள்ள முழுக்க முழுக்க இரும்பு துகள்கள் தான் இருக்கும். இந்த இரும்பு துகள்களை இவங்க வேகமா பஞ்ச் பண்ணி பஞ்ச் பண்ணி இவங்களோட கையே இரும்பு போல மாறிடும். இந்த ட்ரைனிங்கை இவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, ஒரு மரக்கட்டையில ஆணியை அடிக்கணும். அதுவும் வெறும் கையாலேயே அடிச்சு அந்த ஆணியை இறக்கணும். ரெண்டாவது, அந்த மரக்கட்டையில அடிச்ச ஆணிய வெறும் விரல்களை வச்சே புடுங்கி எடுக்கணும். இது மட்டும் இல்ல, இன்னும் நல்ல கை தேர்ந்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட விரல்களை வச்சு மட்டுமே முழு செங்கலையும் உடைச்சி எறிகிறாங்க. இந்த மரத்தை பாருங்க. இந்த மரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? ஏதோ ஒரு மரங்கொத்தி பறவை ஓட்ட போட்டு வச்ச மாதிரி தெரியலாம். ஆனா அது கிடையாது. ஷாவோலின் டெம்பிள்ல இருக்கக்கூடிய துறவிகள் பிராக்டிஸ் டைம்ல அவங்களோட விரல்களை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்காக பண்ண பிராக்டிஸ் தான் இது. இந்த மாதிரி விரல்களை கண்டினியூஸா ட்ரைனிங் பண்ணதுக்கு அப்புறமா அந்த விரலே சுத்தியல் மாதிரி மாறிடும். அதனாலதான் ஷாவோலின் துறவிகள் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது அயன் ஷேட் ட்ரைனிங்னு ஒண்ணு இருக்கு. இது அந்த அளவுக்கு ஆபத்தானதுன்னா பாருங்களேன். கையை ட்ரெயின் பண்ணியாச்சு, அடுத்தது ஃபுல்லா பாடியை ட்ரெயின் பண்றாங்க. இதுக்கு will power, breathing, strength இந்த மூணையும் அவங்க அதிகமா ஃபோக்கஸ் பண்றாங்க. கை எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லோ அதுக்கு முக்கியமே அந்த பாடி தான். பாடி ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் கை ரொம்ப அதிகமா வேலை செய்யும். இதுக்காக அவங்களே மாறி மாறி அவங்கள அடிச்சுக்கிறாங்க. அதுவும் சாதாரண கை மூலமா மட்டும் இல்ல, பெரிய பெரிய கட்டைகளை எடுத்து அவங்களோட உடம்புல வேகமா அடிக்கிறாங்க. இப்படி அவங்களோட உடம்புல அடிக்கும்போது அவங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா தோள்களும் ஒரு கட்டத்துல ஃபுல்லாவே மரத்து போயிடும். இது எந்த அளவுக்குன்னு பாருங்க. ஒரு பெரிய கல்லை எடுத்து துறவிகளோட மேல வைக்கிறாங்க. நாலு பேர் சேர்ந்து வேகமா சுத்தியல் எடுத்து அந்த கல்லை உடைக்கிறாங்க. அப்படி பண்ணியுமே அந்த துறவிகளுக்கு ஒண்ணுமே ஆகல. அந்த அளவுக்கு அவங்களோட உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறிடும். ஒரு பெரிய ஈட்டி எடுக்கிறாங்க. அந்த ஈட்டி மேல அவங்கள படுக்க வைக்கிறாங்க.
பாருங்க, ஈட்டியோட கூர்மையான பகுதி அவங்களோட உடம்ப கிழிக்காம அதை கூட அவங்க பேலன்ஸ் பண்ணி அந்த ஈட்டி மேல ஸ்ட்ரென்தா நிக்கிறாங்க. இதுக்கு காரணம் அவங்களோட ரஃப்பான தோல் தான். அதுக்காக தான் அவங்களோட தோள்களை அந்த அளவுக்கு காயப்படுத்தி அவங்க ரஃபா மாத்துறாங்க. சரி, விரலை ட்ரைனிங் பண்ணியாச்சு, கையை ட்ரைனிங் பண்ணியாச்சு, ஏன் உடம்ப கூட ட்ரைனிங் பண்ணியாச்சு, தலையை மட்டும் சும்மா விட்டுருவாங்களா என்ன? வருஷக்கணக்கா இந்த மாதிரி ஒரு செவுத்துல அவங்களோட தலையை முட்டி முட்டியே தலையை இரும்பு மாதிரி மாத்திடுறாங்க. இதனாலேயே இவங்களோட தலையில யாராவது கிக் பண்ணா கூட அவங்களுக்கு தான் கால் வலிக்குமே தவிர இந்த துறவிகளுக்கு ஒண்ணுமே ஆகாது. இந்த மாதிரி வருஷக்கணக்கா இவங்க செவுத்துல அவங்களோட தலையை முட்டி பிராக்டிஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, கழுத்து பகுதியை கூட ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான ட்ரைனிங்லாம் பண்றாங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா எவ்வளவு ஆபத்தானது அப்படின்னு. இது எல்லாத்தையும் தாண்டி தொண்டை பகுதியை ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கு எப்படி பாடியில அவங்க கம்பெடுத்து வீசி அடிப்பாங்களோ அதே மாதிரி தொண்டையில கம்பை வச்சு அடிச்சு கம்பு உடையிற அளவுக்கு தொண்டை பகுதியை ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க. ஷாவோலின் துறவிகள் நீடில் ட்ரிக் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. இதை கத்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட ஃபுல் கான்சென்ட்ரேஷனும் ஒரே ஒரு விரலை ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறது தான். அது மட்டும் இல்ல, இந்த விரலை வச்சு அவங்களோட ஃபுல் பாடியையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்ப இந்த வீடியோ பாருங்க, ஒரு கிளாஸ் இருக்கு, இவங்க கிட்ட ஒரு நீடில் கொடுத்துருவாங்க. இந்த நீடில் மூலமா அவங்க இந்த கிளாஸை பிரேக் பண்ணி பின்னாடி இருக்கக்கூடிய பலூனை வெடிக்க வைக்கணும். அதுக்காக அவங்க டைமண்ட் ஃபிங்கர் டெக்னிக் அப்படின்ற ஒரு டெக்னிக்கை ரொம்ப ஆர்வமா கத்துக்கிறாங்க. இதை கத்துக்கிட்டு முடிச்சவங்களால ரெண்டு இல்ல மூணு விரல்களை பயன்படுத்தி அவங்களோட ஃபுல் பாடியையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். இன்னும் கை தேர்ந்தவங்கெல்லாம் அவங்களோட ஒரு விரலை வச்சு அவங்களோட ஃபுல் பாடியையும் கண்ட்ரோல் பண்ணி அப்படியே தலைகீழ நிக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த உலகத்திலேயே இதுவரை பத்து பேர் மட்டும்தான் டைமண்ட் ஃபிங்கர் டெக்னிக்கை கம்ப்ளீட் பண்ணிருக்காங்களாம். இந்த துறவிகள் எல்லாருக்குமே சாய்வான மலைகள்ல இருந்து பிராக்டிஸ் பண்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். துறவிகளுக்கு பெட்ஸ் வளர்க்கறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்காக அவங்க நாயோ பூனையோ வளர்க்கல, அவங்க பெட்டா வளர்க்கறது புலிய. இவங்களுக்கு டைகர் அப்படின்னா அந்த அளவுக்கு பிடிக்குமா. அதுக்கு சாப்பாடு வைக்கிறது, அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, அது கூடயே படுத்து தூங்குறது தான் இவங்க அதிக அளவுல விரும்புறாங்க. அதனாலேயே இங்க இருக்கக்கூடிய அதிகப்படியான துறவிகள் புலிய ஒரு பெட்டா வளர்த்துட்டு வராங்க. அது கூட வாக்கிங் போறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவங்க இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு இவங்களோட ஃபிளெக்சிபிலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்காக சின்ன வயசுல இருந்தே கடுமையான ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இதனாலதான் இவங்களோட கை, கால், இவங்களோட கழுத்து பகுதி எல்லாமே அந்த அளவுக்கு ஃபிளெக்சிபிளா இருக்கு. ஃபிளெக்சிபிளா இருந்தா மட்டும்தான் சண்டை போடும்போதும் சரி, ட்ரைனிங் பண்ணும்போதும் சரி, அவங்க கொடுக்கக்கூடிய கடுமையான விஷயங்களை செய்ய முடியும். இதுக்காகவே சின்ன வயசுல இருந்தே உடம்பை நெளிஞ்சு வளைஞ்சு கொடுக்குற அளவுக்கு கடுமையான ட்ரைனிங்கை பண்றாங்க. எந்த அளவுக்கு ஃபிளெக்சிபிலிட்டி முக்கியமோ அதே அளவுக்கு பேலன்ஸும் முக்கியம். ஷாவ்லின் துறவிகளை ஏன் தோக்கடிக்கவே முடியல அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் அவங்களோட பேலன்ஸ் தான். எந்த அளவுக்கு கடுமையா நம்ம தாக்குனாலும் சரி, அவங்க பேலன்ஸ் பண்ணி அதே இடத்துல அப்படியே நிப்பாங்க. இவங்க உடம்புல சின்ன தடுமாற்றத்தை கூட நம்மளால பார்க்க முடியாது. ஸ்டாமினாவும் ரொம்ப அதிகமாவே இருக்கும். பாதி உட்கார்ற பொசிஷன்ல அவங்கள வச்சு கையில, தலையில, தொடையிலலாம் ஒரு பவுல்ல தண்ணீரை வச்சு அதை பேலன்ஸா மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. இப்படி பண்றதுனாலயே அவங்க சண்டை போடும்போது எந்த ஒரு கடுமையான பகுதியா இருந்தாலும் சரி, அதுல அவங்க கீழே விழாம பேலன்ஸா இருப்பாங்க.
இந்த மாதிரி மாங்காக என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன். சிம்பிள். காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சதுக்கு அப்புறமா இங்க ரெண்டு மணி நேரம் மெடிடேஷன் நடக்கும். மெடிடேஷன்ல தூங்கிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. கண்டுபிடிச்சாங்கன்னா அடி வெளுத்துருவாங்க. அதுக்கப்புறமா இப்ப நான் கொஞ்ச நேரம் ட்ரைனிங்ஸ்லாம் சொன்னேன்ல, அதாவது இவ்வளவு நேரம் ட்ரைனிங்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, இதே மாதிரி எழுபத்தி ரெண்டு விதவிதமான ட்ரைனிங் இருக்கு. அது எல்லாத்தையும் ஒரே நாள்ல பண்ணி முடிக்கணும். இவ்வளவு விஷயங்களை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் ஒரு ஷாவோலின் துறவி சக்தி வாய்ந்த மனிதனா மாறுறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ இவ்வளவு தான். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.